ஆஸ்திரேலியாக்கு எதிராக அஞ்சாவது ஓவர் கொடுத்தாரு, அனாவசியமா பும்ரா 2-3 பவுண்டரி வாங்குறாரு. பண்ணவே பண்ணாதீங்க. நாலாவது ஓவர் அக்சர் பட்டேல் டிஃபால்ட்டா கொடுத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி பும்ரா ஒரு ஓவர் போட்டு அவங்க ஸ்லோவா ஆடுறாங்க. அர்ஷதீப் ஒரு ஓவர் நல்லா போட்டு ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துட்டாருன்னா இவரோட ஓவர்ல அடிக்க போய் கண்டிப்பா விக்கெட் லூஸ் பண்ணுவாங்க. நீங்க இந்த ரெண்டு விஷயம் ஸ்பின்னரை கொஞ்சம் ஏர்லியாவே, ஏன்னா ஸ்பின்னர் சப்போர்ட் பண்ற ட்ராக் வர இந்தியா விளையாட போகுது. ஸோ ஸ்பின்னரை நீங்க கொஞ்சம் ஏர்லியாவே இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க அர்ஷதீப்பை ப்ராப்பரா அர்ஷதீப்பை அந்த ஒய்டியாக்க தயவு செஞ்சு போட வேண்டாம். கோலி 30 தாண்டிட்டாருன்னா ரோஹித் சர்மா எப்படி ஒரு டிஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. இவர் 6ல கொடுப்பாரு, அவர் 4ல கொடுப்பாரு, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இனிஷியல் பிரேக் த்ரூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கிலாண்ட அழகா ஒரு 160ல 150க்குள்ளேயே கூட நம்ம சுருட்டி நமக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்க வாய்ப்பு. ரொம்ப ரொம்ப நல்ல போலிங் டீம். சிராஜை கொண்டு வரேன், தயவு செஞ்சு சொதப்பக்கூடாது. ஏன்னா அது ஸ்பின்னர் ட்ராக், அதை பண்ண மாட்டாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எதுக்கு சொல்றேன் அப்படின்னா நீங்க சொல்ற அதே இங்கிலாந்து தான் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட 156 கூட அடிக்க முடியாம சொன்னாங்க. ரிஷப் பந்தை ஓப்பனிங் இறக்கி விட்டுருங்க, கோலியை ஒன்றரை இறக்கி விட்டுருங்க, இதே ஆர்டரே இருக்கட்டும். அப்படி பண்ணா என்ன ஆகும்னா நீங்க பாருங்க, லாஸ்ட் ஆஸ்திரேலியாக்கு எதிரான மேட்ச் ரிஷப் பந்த் அந்த ரிவர்ஸ் ஸ்வீப்பை ட்ரை பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 6 ஓவருக்கு விக்கெட் இழப்பு இல்லாம ஒரு 6 கூட இல்ல, ஒரு 4-5 ஓவருக்கு ஒரு 40+ 50+ ரன் அடிச்சு நம்ம விக்கெட் லூஸ் பண்ணா கூட அடுத்து கோலி உள்ள வந்துருவாரு. ஃபீல்டு ஸ்ப்ரெட் ஆகும்போது கோலி விளையாடினா வேற மாதிரி கேம் ஆடுவார். எனக்கு என்னன்னா எல்லாருக்கும் ஒரு ரோல் கொடுத்துருக்கோம், அந்த ரோல் அவங்க பண்றாங்க, எல்லாருக்கும் ரோல் கொடுத்துருக்கோன்றாங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன ரோல் கொடுத்துருக்காங்கன்னா 30+ 30 தான் ஒரு டார்கெட், 30க்கு மேல நீ வீச ஆரம்பிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு. அது கோலிக்கு செட் ஆகாது. தூபே இருக்கிற இடத்துல அவரை இறக்குனீங்கன்னா அவர் ஒண்ணு ஹிட் அவுட் இல்ல கெட் அவுட் பஸ், ஓகேங்களா? அவர் வந்து பால்ஸ் வேஸ்ட் பண்ணுவார். அதாவது 22 பால் 28ங்கிறதே வேஸ்ட், பால் வேஸ்டிங் நான் சொல்றேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம 20 24 ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சோம்.
India vs England 2022 semifinal 10 wicket வித்தியாசத்தில் England வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ பும்ரா இல்லை. பட் இப்போ பும்ராவோட ஒரு பெரிய செம்ம டீமா வந்துகிட்டு இருக்கோம். அந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது?
நீங்களே அதுக்கான பதிலும் சொல்றீங்க. அப்ப பும்ரா இல்ல, இப்ப பும்ரா இருக்காரு. அதை விட ஒரு பெரிய அட்வான்டேஜ் சொல்லிட்டா, அப்ப அஸ்வினுக்கு 7வது ஓவர் கொடுத்தா ரோஹித் சர்மா. அவர் வந்து அந்த மொமெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி கேமே ஆடல. ஆனா இப்போ அழகா 4வது ஓவரே கொடுக்குற அக்சர் பட்டேலுக்கு. ஆஸ்திரேலியாக்கு எதிராக 5வது ஓவர் கொடுத்தாரு, அனாவசியமா பும்ரா 2-3 பவுண்டரி வாங்குறாரு. பண்ணவே பண்ணாதீங்க. 4வது ஓவர் அக்சர் பட்டேல் டிஃபால்ட்டா கொடுத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி பும்ரா ஒரு ஓவர் போட்டு அவங்க ஸ்லோவா ஆடுறாங்க. அர்ஷதீப் ஒரு ஓவர் நல்லா போட்டு ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துட்டாருன்னா இவரோட ஓவர்ல அடிக்க போய் கண்டிப்பா விக்கெட் லூஸ் பண்ணுவாங்க. So there is always a great advantage. அதனால 4th over கொடுக்கணும். நீங்க இந்த ரெண்டு விஷயம் ஸ்பின்னரை கொஞ்சம் ஏர்லியாவே, ஏன்னா ஸ்பின்னர் சப்போர்ட் பண்ற ட்ராக் வர இந்தியா விளையாட போகுது. ஸோ ஸ்பின்னரை நீங்க கொஞ்சம் ஏர்லியாவே இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க அர்ஷதீப்பை ப்ராப்பரா அர்ஷதீப்பை அந்த ஒய்டியாக்க தயவு செஞ்சு போட வேண்டாம். விக்கெட்ஸுக்கு போடுங்க. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பால் ஸ்ட்ரைட்டா கூட டெலிவர் பண்ணுங்க. நீங்க ஜோஸ் பட்லர் விக்கெட்டை கூட எடுக்கலாம். ஸோ ப்ராப்பரா அர்ஷதீப் வந்து அந்த ஒய்டி யாக்கர் அட்டெம்ப்ட் பண்ணாம நல்லா அவருடைய பெஸ்ட்டுக்கு போலிங் போட்டு டெக்ல ஹிட் பண்ணாருன்னா டெஃபினட்டா நாம ஒரு இனிஷியல் பிரேக் த்ரூவே ஃபர்ஸ்ட் 7 ஓவருக்குள்ள, நோட் this one, 7 ஓவருக்குள்ள கொடுக்க முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் 3 பேர் தான் டேஞ்சரு. ஃபில் சால்ட்டு, இவர் பட்லரு, பேஸ்டோ, இவங்க 3 பேர் தான் டேஞ்சர். இவங்க 3 பேரை நீங்க தூக்கிட்டீங்கன்னா லிவிங்ஸ்டனும் ப்ரூக்கும் வந்து ஃபார்மாலிட்டி தான். அவங்களா ப்ரூக் கூட கொஞ்சம் ஆக்சுவலா ப்ரூக் கொஞ்சம் மெச்சூரிட்டியா விளையாடுறாரு. பட் அவரால் ஒரு பெரிய ஹிட்டிங்கும் பண்ணி மெச்சூரிட்டியாவும் ஆட முடியல. ஐதர் இப்படி ஐதர் இல்லைன்னா அப்படிதான். இப்ப கோலி நீங்க பாத்தீங்கன்னா அவரை ஒரு ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடினா கூட படாபட்டா 2-3 ஃபோர் அடிச்சு மொமெண்டம் போவோம் பாத்துக்குவாரு. இப்போ ஒரு 4-5 மேட்சா அவர் கொஞ்சம் சரியா ஆடல, அவ்வளவுதானே தவிர அதுவும் அவரோட பொசிஷன்னால. சோ அவரு வந்து அந்த மாதிரி ஒரு பிளேயர் ப்ரூக் கிடையாது. சோ நீங்க இனிஷியல் பிரேக் த்ரூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா England அழகா ஒரு 160ல 150க்குள்ளேயே கூட நம்ம சுருட்டி நமக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்க வாய்ப்பு.
நீங்களே சொல்லியிருந்தீங்க ப்ரோ, England பேட்டிங் ஆடுற பார்த்தாலே ஒரு பயம் இருக்கு. ஏன்னா எல்லா பேருமே ஹிட்டர். பில் சாட்ல இருந்து பட்லர்ல இருந்து பேர்ஸ்டோ, அதுக்கப்புறம் ப்ரூக், லிவிங்ஸ்டன், ஒரு மொயின் அலி, இந்த மாதிரி ஒரு பெரிய ஹிட்டர்ஸ் டீமே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நேரத்துல நம்ம இதே பவுலிங்ல டீமோட போகணுமா, இல்ல எனி சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா ப்ரோ?
கண்டிப்பா போலிங் டீமை மாத்திடாதீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல போலிங் டீம். சிராஜை கொண்டு வரேன், தயவு செஞ்சு சொதப்பக்கூடாது. ஏன்னா அது ஸ்பின்னர் ட்ராக், அதை பண்ண மாட்டாங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க சொல்ற அதே England தான் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட 156 கூட அடிக்க முடியாம சொல்றாங்க. நீங்க சொல்ற அதே England தான் மத்த சுமாரான டீம்ஸ்லயே கொஞ்சம் சுமாரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஓகேங்களா? அதே England தான் ஆஸ்திரேலியா கிட்ட 200 ரன், அதாவது நல்ல போலர்ஸ் வச்சிருக்காங்க, டாப்ல நல்லா போறாரு அப்படின்னா கூட அவங்களுக்கு 200 ரன் டார்கெட் கொடுத்து அதை அடிக்க முடியாம இவங்க சொன்னாங்க. So there is every possibility that England நம்மளால நம்ம போலர்ஸ் வச்சே அழகா சுட்ட முடியும். ஆனா திருப்பியும் சொல்றேன், ஸ்பின்னரை ஏர்லியா கொண்டு வாங்க. இப்ப ரோஹித் சர்மா அந்த பிட்ச்ல காட்டுற அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங்டும் போலிங் சேஞ்சும் பண்ணாரு பாருங்க. ஆஸ்திரேலியாக்கு எதிராக கூட விடுங்க, ஆப்கானிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ்க்கு எதிராக அவர் பண்ண அந்த போலிங் சேஞ்ச் ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த மாதிரி ஒரு போலிங் சேஞ்சை பக்காவா பாகிஸ்தானுக்கு எதிராக அவர் பண்ணது. சோ அந்த ஒரு பிளானிங் அவர் வந்து பக்காவா England கிட்ட பண்ணாருன்னா ஃபர்ஸ்ட் 3 விக்கெட் எடுத்துட்டீங்கன்னா மொயின் அலியில எப்படி தூக்கணும்னு நமக்கு தெரியும். அழகா நம்ம தூக்கிட்டு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ப்ராப்பர் போலிங் பிளான் எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங்கே பண்ணாலும் 160 170 குள்ள சுட்டிடலாம்.
ப்ரோ, இப்போ நம்ம இந்தியாவோட பவுலிங்கை பத்தி பேசணும். அங்கிட்டு England ஓட பவுலிங் வந்து ஒரு மாதிரி ரொம்ப சுமாராகவே இருந்திருக்கு இந்த வேர்ல்டு கப் ஃபுல்லாமே. ஒரு ஆர்ச்சரா இருக்கட்டும், டாப்லியா இருக்கட்டும், சாம் கரனா இருக்கட்டும், ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்ல அவங்கள்ட்ட இருந்து. ஸோ அந்த இது இந்தியாவோட பேட்டிங்க்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ?
அதாவது ஆர்ச்சர் வந்து எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் விக்கெட் எடுத்துறாரு சில நேரங்கள்ல, ஓகேங்களா? அதே மாதிரி வுட்டு வந்து இந்தியாவுக்கு எதிராக கொஞ்சம் நல்லா போடுவார். பட் வுட்டு அவங்க கொண்டு வராங்களா ஸ்குவாட்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பட் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவுக்கு எதிராக இருக்கும்போது கண்டிப்பா வுட்டு உள்ள வருவார். வுட்டு உள்ள வந்துட்டாருன்னா நம்மளுடைய ஓப்பனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் உஷாரா ஆடணும். ஆல்ரெடி நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன், கோலி ஓப்பனிங் இறக்காதீங்க அப்படின்னு. ஆனா இப்ப வந்து இல்ல இந்த 11ஓட தான் போவேன்னு இவ்வளவு புடிவாதமா இந்தியா இருந்தாங்கன்னா அட்லீஸ்ட் ஆர்டரை மாத்துங்கன்றது என்னுடைய ஒரு அப்ளிகேஷன். ஏன்னா ரிஷப் பந்தை ஓப்பனிங் இறக்கி விட்டுருங்க, கோலியை ஒன்றோட இறக்கி விட்டுருங்க, இதே ஆர்டரே இருக்கட்டும். அப்படி பண்ணா என்ன ஆகும்னா, நீங்க பாருங்க, லாஸ்ட் ஆஸ்திரேலியாக்கு எதிரான மேட்ச் ரிஷப் பந்த் அந்த ரிவர்ஸ் ஸ்வீப்பை ட்ரை பண்ணல. சோ ஒரு ஃபாஸ்ட் பவுலரை தான் டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் 4 ஓவர்ஸ் போட விடுவாங்க, ஃபர்ஸ்ட் 4 to 5 6 overs போட விடுவாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஸ்பின்னர்ஸ் பெரிய ஸ்பின்னர்ஸ்லாம் இல்ல. லிவிங்ஸ்டன் அவர் இருந்தா லிவிங்ஸ்டன் போறாரு, அதில் ரஷீத் மெயின் ஸ்பின்னரு, இவர் மெயின் ஸ்பின்னர் யாரு, மொயின் அலியே மெயின் ஸ்பின்னரா யூஸ் பண்ணாங்க. 3 ஸ்பின்னர்ஸ் தான். இவங்களெல்லாம் ரோஹித் சர்மா இன்னொரு பக்கம் இருக்கும்போது போட விட மாட்டாங்க. அதுவும் இப்ப ரோஹித் சர்மாக்கு இருக்கிற அந்த ஒரு கில்லர் இன்ஸ்டிங்க்ட், ஷார்ட் பால் அடிக்கிறாரு, ஆஃப் சைட் பால் அடிக்கிறாரு, ஃபுல் டாஸ் போட அடிக்கிறாரு. நீங்க என்ன போடுவீங்க? அவரு எல்லா பாலையும் சூப்பரா அடிச்சாரு. பேட் கமின்ஸோட சிக்ஸ் மறக்கவே முடியாது. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி நீங்க அவர் வந்து பேசஸே அடிக்கும் போது ஸ்பின்னர்ஸ் எல்லாம் ஜாம்பாவெல்லாம் வச்சு செஞ்சாரு. அதனால ஸ்பின்னர்ஸை கொண்டு வர மாட்டாங்க. இதுல என்ன அட்வான்டேஜ்னா, அப்போ பந்து ஆப்போசிட் சைட்ல இருக்கும்போது வெறும் ஃபாஸ்ட் பாலர்ஸ் போடும்போது அந்த ரிவர்ஸ் ஸ்வீப் ஷாட்டை ட்ரை பண்ணி தொலைய மாட்டாரு. ஓகேங்களா? அப்ப அவர் ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட் ஆடினா அவரே கூட நல்லா ஹிட் பண்ண முடியும். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு 6 ஓவருக்கு விக்கெட் இழப்பு இல்லாம ஒரு 6 கூட இல்ல, ஒரு 4-5 ஓவருக்கு ஒரு 40+ 50+ ரன் அடிச்சு நம்ம விக்கெட் லூஸ் பண்ணா கூட அடுத்து கோலி உள்ள வந்துருவாரு. ஃபீல்டு ஸ்ப்ரெட் ஆகும்போது கோலி விளையாடினா வேற மாதிரி கேம் ஆடுவார். ஓகேங்களா? அப்போ இத்தனை நாள் அடிக்காத கோலி கிட்ட ஒரு 50 நம்ம எதிர்பார்க்கலாம். 50+ கூட நம்ம எதிர்பார்க்கலாம். England கிட்ட நல்ல ரெக்கார்ட் வச்சிருக்காரு. So we will have a very good batting line up. அதனால அவங்களுடைய போலர்ஸை நம்ம இன்னும் பெட்டரா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும். ஸ்பின்னர் ட்ராக்கு 3 ஸ்பின்னர்ஸும் போடுவாங்க. கொஞ்சம் வந்து நம்ம வந்து இவரை வந்து அதில் ரஷீதை மட்டும் கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாம விளையாடினா போதும். நம்ம விக்கெட் விடாம ஆடினோம்னா லிவிங்ஸ்டன் எல்லாம் வச்சு கீச்சு எடுத்துடலாம்.
ப்ரோ, கோலி வந்து ஐபிஎல்ல வந்து ரீசெண்டா ஓப்பனிங் இறங்கி செம்ம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. Orange cap holder. But இங்கே அப்படியே வரும்போது அடிக்க போய் அவுட் ஆகுறாரு, இல்ல அவர் என்ன ட்ரை பண்ணி அவுட் ஆகுறாருன்னு தெரியல. ஏன்னா ரோஹித் சர்மா கிட்ட நல்லா ஆடும்போது அவர் கொஞ்சம் ஸ்லோவா எடுத்துட்டு போய் மேட்சை முடிச்சு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. பட் ஏன் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு ரொம்ப போர் பெர்ஃபார்மன்ஸா இருந்துச்சு? அவரோட ஆவரேஜே பார்க்கும்போது 11 அந்த சம்திங் தான் இருந்துச்சு.
அவர் டபுள் டிஜிட்டே இன்னும் வரல ப்ராப்பரா.
எஸ். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அது எப்படி ப்ரோ அவரோட மைண்ட் இப்ப எப்படி இருக்கு?
எனக்கு என்னன்னா எல்லாருக்கும் ஒரு ரோல் கொடுத்துருக்கோம், அந்த ரோல் அவங்க பண்றாங்க. எல்லாருக்கும் ரோல் கொடுத்து பண்றாங்க. ஸோ எல்லாருக்கும் என்ன ரோல் கொடுத்துருக்காங்கன்னா 30+ 30 தான் ஒரு டார்கெட், 30க்கு மேல நீ வீச ஆரம்பிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு. அது கோலிக்கு செட் ஆகாது. கோலி வந்து வேர்ட் கோல்ல இருந்து நான் ஹிட்டர்ரா அப்படின்னு ஐபிஎல் விளையாடுறது வேணா செட் ஆகும். IPL is a different ball game, flat track. ஆனா இங்க அப்படி கிடையாது. சோ அவருக்கு அந்த ஃபர்ஸ்ட் பால் கோ வந்து அவருக்கு செட் ஆகல, அது ஆகணும் ஆகாது. அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், அவரை ஒன் டவுன் இறக்கி விட்டீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மொமெண்டம் பில்ட் ஆயிடுச்சு. பை காட் கிரேஸ் ரிஷப் வந்து நல்லா ஆட்டான்னு வச்சுக்கோங்க. அப்ப அவருக்கு அந்த பிச்சை ஆல்ரெடி அவர் நல்லா ரீட் பண்ணிட்டு வர்றாரு உள்ள இருந்துகிட்டே. அப்பவும் அவர் ஆங்கர் இன்னிங்ஸ் தான் ஆடணும். அப்ப ஆங்கர் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கு ஒரு குஷன் இருக்கும், ஏன்னா ஆல்ரெடி ஸ்கோர் நல்லா இருக்கும். சோ அப்ப அவருடைய சூப்பர் கேம் வெளிப்படுத்துவார். பாஸ், நான் திருப்பியும் சொல்றேன், கோலி 30 தாண்டிட்டாருன்னா ரோஹித் சர்மா எப்படி ஒரு டிஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரோ அதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. இவர் 6ல கொடுப்பாரு, அவர் 4ல கொடுப்பாரு, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். இதே கோலி தான் 2022 வேர்ல்டு கப்ல பாகிஸ்தானுக்கு எதிராக அவ்வளவு நல்லா நம்ம சேஸ் பண்ணி கொடுத்தாரு, மறந்துடாதீங்க. இதே கோலி 2 man of series T20 world கப்ல வாங்கியிருக்காரு, அதையும் மறந்துடாதீங்க. So definitely he will play a wonderful knock. தயவு செஞ்சு அவர் ஒன் டவுன் இறக்குங்க, ரிஷப் பந்தை ஓப்பனிங் இறக்குங்க. அதே மாதிரி கீழே தூபே வர பொசிஷன்ல அக்சர் இறக்குங்க, தூபேவே கடைசியா இருக்குங்க. It will make huge difference.
தூபே பத்தி பேசும்போது தூபே வந்து லாஸ்ட் மேட்ச் கூட அவருக்கு எபிலிட்டி இருக்கு. பட் அவர் இன்னும் அந்த இன்டர்நேஷனல் இதுக்கு ஆட மாட்டாரு அப்படின்னு தான் தெரிஞ்சுச்சு. ஏன்னா ஜாம்பாவை அடிச்ச ஒரு சிக்ஸா இருக்கட்டும். ஸோ அவரோட கேம் நாளைக்கு எவ்வளவு குரூசியலா இருக்க போகுது ப்ரோ?
நான் திருப்பி அதான் சொல்றேன், அவருடைய அவே ரெக்கார்ட் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 35 படிச்சு அந்த 28 இதெல்லாம் தான் பெஸ்ட் ஸ்கோர்ஸா இருக்கும். அவரோட அவே ரெக்கார்ட் ஃபார் இந்தியா வந்து ரொம்ப சுமாரா இருக்கு. ஓகேங்களா? இப்ப அது மட்டும் இல்லாம அந்த இன்டென்ட்டே கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஓகேங்களா? நீங்க ரிஷப் பந்தோட கேமையும் அவரோட கேமையும் ஏன் அக்சர் பட்டேலோட கேமையும் கூட கம்பேர் பண்ணி பாருங்க, அந்த இன்டென்ட் மிஸ் ஆகுது. ஒரு மாதிரி டபுள் மைண்டடாவே இருக்காரு. அடிக்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிடுவோமா, இல்ல நம்மளால அடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. It's a different ball game, நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி. சோ அந்த நேரத்துல அவரு கரெக்டா ஃபிட் ஆக மாட்டேங்கிறாரு. ரோஹித் கொடுத்த மொமெண்ட்டுக்கு நீங்க ஒரு ஸ்பின்னருக்கான ஹிட்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. 12 பால்ல 26 ரன் அடிப்பீங்களா? 22 பால் 28 ரன் அடிப்பீங்களா? 22 பால் 28 ரன். ஜாம்பாவோட ஓவர்ல ஒரு ஷாட் அடிச்சாரு, பட் அவர் சக்சஸ்ஃபுல்லா இல்ல. அங்கேயுமே அவர் கொஞ்சம் திணற தான் செஞ்சார். ஓகேங்களா? நியாயமா பார்த்தா நீ ஸ்பின்னருக்கான ஹிட்டர்னா ஜாம்பாவோட ஓவர்ல நீ 2-3 பவுண்டரியில அடிச்சிருக்கணும். எப்படி Mitchell Starc over left hander ஆட மாட்டேங்கிறாரே நம்மளாம் பேசிட்டு இருந்தோம். பட் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா பொழந்து எடுத்தார். நான் என்ன சொன்னேன், லெஃப்ட் ஆர்ம் ஆடாமலாம் இல்ல, அவர் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக அவுட் ஆனதுக்கு காரணம் விண்டு சொன்னா இல்லையா அவங்க கிட்ட. ஆனா என்ன அடி அடிச்சால் மிச்சல் ஸ்டார்ச் ஓவர் நம்ம ரோஹித் சர்மா. நீங்க அப்படியெல்லாம் அடிக்கணும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் டசன்ட் மேட்டர் பாஸ். அந்த இடத்துல உங்களோட ரோல் ஹிட்டர். ஒரு ஸ்பின்னருக்கு வேணும்னே கொடுத்தான் ஆஸ்திரேலியா. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நீங்க ஸ்பின்னருக்கு எதிரான ஹிட்டர் தானே. So he is not doing his best. அதனால அவர் at least down the order இறக்கி விட்டுட்டு அந்த இடத்துல அக்சர் கொண்டு வந்தீங்கன்னா நமக்கு இனிஷியலாவே கொஞ்சம் ரன்ஸ் வரும்.
ப்ரோ, அக்சர் பட்டேல் எவ்வளவு குரூசியலா இருக்க போறாரு ப்ரோ? ஏன்னா ஒரு பவுலிங்லயும் வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் 3 ஓவர்ஸ் 4 ஓவர்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காரு. பேட்டிங்லயும் அவரோட முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரும் அக்சர் ஜடேஜாவும் ஒரு பெரிய லெஃப்ட் ஆர்ம் England ல நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே ரைட் ஹேண்டர்ஸ் மொயின் அலியை தவிர. ஸோ அது எவ்வளவு குரூசியலா இருக்க போகுது?
Jadeja I still have a concern. ஏன்னா லிமிடெட் ஓவர்ஸ்ல அவரோட பேட்டிங் கொஞ்சம் போயிடுச்சு, சரிங்களா? ஸோ அந்த ஒரு கன்சர்ன் எனக்கு இருக்கு. But Axar Patel will definitely be I mean he'll be a very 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 big energy for India. அவரை நீங்க வந்து ஏர்லியா இறக்குனா, தூபே இருக்கிற இடத்துல அவரை இறக்குனீங்கன்னா அவர் ஒன்னு ஹிட் அவுட் இல்ல கெட் அவுட் பாஸ். ஓகேங்களா? அவர் வந்து பால்ஸ் வேஸ்ட் பண்ணுவார். அதாவது 22 பால் 28ங்கிறதே வேஸ்ட், பால் வேஸ்டிங் நான் சொல்றேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம 20 24 ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சோம். ஆனா சாலிடா நம்ம இன்னும் ஒரு 30 ரன்ஸ் அடிச்சிருக்கலாம். எஸ் ஆனோ? ஏன்னா அது ஒரு பேட்டிங் ட்ராக். இதுவும் வந்து மிச்சல் மார்ஷ் வந்து நான் அடிக்க மாட்டேன்னு சொன்னாரு, அவர் அடிச்சிட்டாரு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. மிச்சல் மார்ஷ் அடிச்சது காரணம் 2 டிராப். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அது பக்கா பேட்டிங் கண்டிஷன்ஸ். இதுல இவ்வளவு கூட அடிக்கலன்னா அவர் இன்டர்நேஷனல் வர முடியாது. சோ நான் என்ன சொல்ல வரேன், இன்னொரு 30 ரன் இந்தியா அடிச்சிருக்கலாம். சோ அக்சர் பட்டேல் நீங்க ஏர்லியா இறக்குனீங்கன்னா அவர் அந்த பிரேக் த்ரூ கொடுப்பாருன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இல்லைன்னா அட்லீஸ்ட் அவுட் ஆகுது ஆயிட்டு போவார். பட் டெஃபினட்டா அவர் வந்து ஆட தெரியாம பால் வேஸ்ட் பண்ண மாட்டார். சோ டெஃபினட்டா அவர் அடிப்பாரு. அக்சர் பட்டேலோட போலிங்க்கு நான் இன்னும் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் பேட்டிங் விட. அந்த இனிஷியல் பிரேக் த்ரூ ஃபாஸ்ட் பவுலர்ஸால ஒருவேளை முடியல, தட்டி தட்டி ஆட்டாங்கன்னா இவரு தான் கொடுக்க போறாரு. ஏன்னா ஒரு ப்ராப்பரான ஸ்பின்னர், பக்கா ஸ்பின்னர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடேஜா தான் ஆக்சுவலா. ஆனா அவருக்கு ஸ்பின் ட்ராக் சப்போர்ட் பண்ணும். ஜடேஜா பேட்டிங்ல அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. பட் இந்த ட்ராக்ல ஜடேஜாவோட போலிங் சூப்பரா இருக்கும். 2 விக்கெட் எடுக்க போறா நீங்க பாருங்க. ஏன்னா இந்த டோர்னமெண்ட்லயே ப்ராப்பர் ஸ்பின் ட்ராக்ல இப்பதான் நம்ம விளையாட போறோம்.
ஸோ அது வந்து கண்டிப்பா ஜடேஜாக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவர் நமக்கு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. பட் அந்த இனிஷியல் பிரேக் த்ரூ எடுக்கிற திறமை அக்சர் பட்டேலுக்கு இருக்கு. I think he will play key role. நமக்கு அட்லீஸ்ட் ஒரு விக்கெட் எடுத்தாலும் அதை வந்து இனிஷியல் ஓவர்ஸ்ல எடுத்து கொடுத்து நமக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுக்க போறது அக்சர் பட்டேல் தான் நான் பாக்குறேன். பட் மூணு ஸ்பின்னர்ஸ்ல நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா குல்தீப் யாதவும் ஜடேஜாவும் தான் கம்பீட் பண்ணுவாங்க. இதுதான் என்னுடைய மைண்ட் செட். பட் அந்த ஒரு இனிஷியல் பிரேக் த்ரூ அக்சர் கொடுப்பாரு.
ப்ரோ, இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு சவுத் ஆப்பிரிக்கா 60-40 கொடுத்த மாதிரி இந்தியா வர்சஸ் இங்கிலாந்துக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுப்பியா?
இந்தியாவுக்கு 70% கான்பிடண்டா கொடுக்குறேன். ஏன்னா 2022ல இருந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இங்கிலாந்தும் இல்ல, 2022ல இருந்த மாதிரி வீக்கா இந்தியாவும் இல்ல. ஓகேங்களா? அவங்களோட மிஸ்டேக்ஸை கத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு ஓப்பனிங், அதுக்கப்புறம் தூபே தவிர டீம்ல பெரிய டிராபேக் இல்ல. தூபேவுக்குமே வந்து தூபேவுமே நீங்க டவுன் the order எடுத்துட்டு அக்சர் முன்னாடி இறக்குனீங்கன்னா things will change a lot. So டெஃபினட்டா இந்தியாவுக்கு 70-30, இந்தியாவுக்கு தான் 70% சான்ஸ் கொடுக்குறேன். இந்தியா சேஸ் பண்ணா, இந்த ஓப்பனிங் ஃபிளங்க் பண்ணிட்டா அது நமக்கு ஒரு ரிஸ்க். இதே ஓப்பனிங், இதே கோலி வரையும் இறக்கி விட்டு ஓப்பனிங் ஃபிளங்க் பண்ணிட்டா அது நமக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். இது வரைக்கும் ஒரு ப்ராப்பர் சூப்பரான போலிங் டீம்ட்ட நம்ம சேசிங் ஆடல பாத்துக்கோங்க. ஸோ அது ஒண்டி தான் எனக்கு கவலையா இருக்கு. அதுக்காக இங்கிலாந்துக்கு 30% கொடுக்குறேன். But 70-30 India versus Afghanistan, you are going to see it final.